Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியோடைய இந்த பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து போராடுறாங்க. இப்போ போராடிட்டு இருக்கும்போது இப்போ தமிழிசை கைது அப்படின்னு சொல்லி செய்தி வெளியே வருது, சீமான் அவர்கள் கைதுன்னு சொல்லி வெளியே வருது, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைதுன்னு சொல்லிட்டு வெளியே வருது.
ம்.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானவங்களை வந்து கைது கைதுன்னு சொல்லிட்டு மீடியாலாம் ப்ரொஜெக்ட் பண்ணுது, இது வந்து ஒரு தவறு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம்.
இந்த செய்தியை இப்படி பரப்புறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான், இது வேணும்ட்டே திட்டமிட்டு செய்யக்கூடியதுதான். இப்ப கைதுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ எப்போ அவங்க வெளியில வந்தாங்க அதை சொன்னாங்களா? தமிழிசை அவர்கள் கைதானாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு வந்து அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நான் வந்து டெல்லிக்கு போக போறேன் அப்படின்னு பேசுறாங்க. அப்போ கைதுன்னு சொன்னது உண்மையா, டெல்லிக்கு போறேன்னு சொல்றது உண்மையா? எது உண்மை? கைதுன்றது உண்மைதான், ஆனா எந்த அளவுக்கு அவங்க வந்து வெளியில விட்டுருக்குறாங்க அப்படின்றத பேசணும் இல்லையா? ஒரு விஷயத்த மட்டும் பேசிட்டு, ஒரு பக்கத்தை மட்டும் பேசிட்டு இன்னொரு பக்கத்தை நான் பேச மாட்டேன். ஏன்னா இன்னொரு பக்கத்தை பேசினா எனக்கு வந்து வியூஸ் வராது, எனக்கு வந்து மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. திடீர்னு வந்து தமிழிசை அவர்கள் கைது, அதுலயும் குண்டு கட்டா தூக்கிட்டு போனாங்க அப்படின்னா ஹே என்னடா அப்படின்னு படிக்கிறதுக்கோ அல்லது பார்க்கறதுக்கோ ஆர்வமா இருக்கிறான். இந்த ஒரு மனநிலையை தான், மக்களினுடைய இந்த மன உணர்வுகளை தூண்டி தூண்டி தான் இவங்க வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஊடகத்தினுடைய லாபத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான போக்கு. இதை மாத்தி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால கைது நடவடிக்கை அப்படின்றது அவங்க வந்து அனுமதி பெறவில்லை அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க அந்த பொது சமூகத்துக்கு வந்து ஏதோ ஒரு பாதகத்தை விளைவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அவங்க சமூக அக்கறைக்காக ஒரு போராட்டத்தை வந்து கடுமையாக இந்த அரசாங்கம் ஒடுக்குது அப்படின்னு நம்மளால பேசவே முடியாது. ஏன்னா நம்முடைய வள்ளுவர் கோட்டம் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது வந்து அறவழியில போராட்டம் நடத்துவதற்கான ஒரு இடமாகவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்க நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா, அனுமதி வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த இதுக்கும் போராட்டத்துக்கும் வந்து அனுமதி கொடுக்கப்படுது. காவல்துறையும் அங்க வந்து பாதுகாப்புக்காக அமர்த்தப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க எல்லாரும் அந்த அனுமதியே வாங்காம இந்த மாதிரி கைது நடவடிக்கையில நான் கைது ஆகும் பொழுது அதை வச்சு நான் அரசியல் பண்ணி அடுத்த இருபத்தி ஆறுல அந்த தே வரக்கூடிய தேர்தல்ல எனக்கான ஓட்டுகளை நான் அறுவடை பண்ண போறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதனால இவங்க முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தாவேக்காவினுடைய தலைவர் சொல்லுவார் இல்லையா, ஒரு தடவை முடிவெடுத்துட்டா அதுக்கப்புறம் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இன்னைக்கு அரசியல். அதனால இது வந்து ஒரு மலிவான அரசியல் தான். அதுலயும் குறிப்பிட்டே கூட இன்னைக்கெல்லாம் பத்திரிகை அல்லது காட்சி ஊடகம் இப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அரசாங்கத்துக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு ஆதரவா இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு ஓ நியாயத்தை வந்து பேசுறேன் அப்படின்னு இருக்கு. நியாயத்தை பேசக்கூடிய ஊடகங்கள் எந்த அளவுக்கு சுதந்திரமா செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப விரல் விட்டு என்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நெருக்கடி. அப்படி இருக்கிற சூழல்ல அப்போ இந்த ஊடகங்கள் யாருக்காக வேலை செய்ய போகுது? இவ்வளோ நம்ம இன்னைக்கு பேசுறோம். நம்முடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களினுடைய இறுதிச் சடங்குல அவர்களுடைய குடும்பத்தார் மீது கூட ஊடகங்களினுடைய வெளிச்சம் படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துதா இல்லையா? அப்போ அவங்க சொந்தக்காரங்க இல்ல அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவர்களை கூட நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாம இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமரையே நீங்க காட்டிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு இழவு வீட்டுல கூட ஒரு அரசியல் பண்ணதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போ இன்னைக்கு ஊடகம் என்பது யாருக்கானதாக, யாரை திருப்திப்படுத்துவதற்காக, யார்கிட்ட பணம் வாங்குவதற்காக செயல்படுது அப்படின்னு பார்த்தா நமக்கு வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. அதனால இந்த ஊடகங்கள் கொஞ்சம் கருணையோட கொஞ்சம் கடமையோட பணியாற்றணும். அப்படி பணியாற்ற வரக்கூடிய அந்த ஊடகங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் அப்படின்றது வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்ம இந்த நேரத்துல பேச முடியுமே தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வந்து திமுகவினருக்கு இன்னும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமாக பத்திரிகையாளர் மத்தியிலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு.
ம்
யார் அந்த சார்னு நாங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை, நீங்கள் தானே அந்த எஃப்ஐஆர்லாம் குறிப்பிட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக தன்னுடைய ஒரு பணியை வந்து சிறப்பா பண்றாரு. எனக்கு என்ன கேள்வினா, இதுக்கு முன்னாடி இவர் தானே முதல்வராக இருந்தாரு. அப்போ இவருடைய அதாவது கட்டுப்பாட்டுல தானே போலீஸ் இயங்கிட்டு இருந்தது. அப்போ அதுல யாருமே ஒருத்தர் கூட இவருக்கு வந்து தெரிஞ்சவங்களா இல்லையா? இவருடைய பேச்சை கேட்கிறவங்களா இல்லையா? அப்போ அவங்க கிட்டயாவது கேட்டு யார் அந்த சார்ன்னு சொல்றது யாரு அப்படின்றத இவர் கேட்டிருக்கலாமே. அந்த அளவுக்கா இவருக்கு இல்லாம போயிடுச்சு. ஒரு தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி முதல்வராக இருந்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சார்ன்னு சொல்ல அந்த நபர் யாரு அப்படின்னு இவருக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் கூடவா கிடைக்கல. நிறைய பேர் எனக்கு சோர்ஸ் இருக்கு சோர்ஸ் இருக்குன்றாங்க. ஆனா ஒரு முன்னாள் முதல்வருக்கே ஒரு சோர்ஸ் இல்லை அப்படின்னா இதை நம்ம எப்படி பாக்குறதுன்னே எனக்கு புரியல. அப்போ நல்ல தெளிவாகவே இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில வந்து ஆணையர் வந்து சொல்றாரு, இல்ல அந்த பாதிக்க அதாவது குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் தன்னுடைய போனை வந்து ஃப்ளைட் மோட்ல தான் போட்டிருந்தாரு, அதனால அவர் யார்கிட்டயுமே வந்து பேசல, அது வந்து ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணையர் வந்து சொல்றாரு. ஆனா இவர் மறுபடியும் வந்து இல்ல அந்த சார்னு ஒரு வார்த்தை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, அந்த சார் வந்து யாருன்னு தெரியணும், அந்த சாரை வந்து திமுக வந்து காப்பாத்தி வச்சிருக்கு அப்படின்னு மறுபடியும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை, குற்றச்சாட்டு அப்படின்றத விட பல்வேறு அவதூறுகளை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவராக இந்த மாதிரி நம்ம பேசலாமா அப்படின்னு அவரே தன்னுடைய மனசாட்சியை தொட்டு பார்த்து பேசியிருந்தாருன்னா இப்படி நடந்திருக்காது. ஆனா இப்போ என்ன நிலைமை அப்படின்னு கேட்டா, இருபத்தி ஆறுக்கு ரொம்ப பெரிய நாள் இல்லை, ரொம்ப கிட்டக்க தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம படுத்து போன இந்த கட்சியை எப்படியாவது நிமித்தி நிக்க வைக்கணும்.
குறைந்தபட்சம் ஒரு ஊன்றுகோலையாவது வச்சு அதை வந்து எப்படியாவது நிக்க வைக்கணும், ஒரு மேக்கப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னால வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு ஆதாயத்தை நம்ம பார்த்துடணும் அப்படின்னு வேலை பார்க்குற அந்த ஒரு ஆர்வம் இருக்கு பாருங்களேன். அந்த ஆர்வத்தை தான் நம்மளால பார்க்க முடியுதே தவிர அந்த பிரச்சனையினுடைய நியாயம் என்ன, அந்த பிரச்சனையினுடைய சாதக பாதகம் என்ன, அந்த பிரச்சனையில உண்மையிலேயே யார் பாதுகாக்கப்படுறாங்க, அந்த பிரச்சனையை அரசாங்கம் எப்படி அணுகுது, இந்த மாதிரி எதை பத்தியுமே கவலைப்படாம நமக்கு இந்த நேரத்துல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, நம்ம கட்சியை எப்படி நம்ம வந்து தூக்கி காப்பாற்ற முடியும், இப்படி வந்து பேசுவதன் வழியாக மக்கள்கிட்ட நமக்கு எந்த அளவுக்கு செல்வாக்க வாங்க முடியும் அப்படின்னு தான் போகுதே தவிர அவர் சொல்லக்கூடிய சார் அப்படின்றது என்னைக்கோ உடஞ்சு போச்சு. அந்த மாதிரி இல்லை அப்படின்றதும் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காருன்னா வேற எதுவும் இல்லை அவருக்கு. வேற ஏதாவது இருந்தா அந்த இடத்துக்கு போயிடுவார். ஆனா வேற எதுவும் இல்லாதனால இப்போ இதையே பிடிச்சி தொங்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. இப்போ இவ்வளவு பேசுறாரு இல்லையா, இந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு என்ன சொல்றாரு? அதுக்கு ஒரு சப்பக்கட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
நாங்கள் சிபிஐக்கு மாற்றிட்டோம்.
ஆஹ் சிபிஐக்கு மாத்திட்டீங்க சரி, அதுல வந்து குற்றம் சாட்ட சாட்டப்பட்ட நபர்களை குறைந்தபட்சம் கைது பண்றதுக்காவது முன் வந்தீங்களா நீங்க முதல்ல? அதுவே இல்லையே. உங்க கட்சிக்குள்ள எத்தனை பேர் மேல பாலியல் சார்ந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்படி பல்வேறு பிரச்சனைகளை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில இருந்து இந்த மல்லாக்கப்படுத்து துப்புவாங்களாம். துப்புனா எங்க விழும் அப்படின்னா மேலதான் விழும். அது கூட புரியாம அந்த சார்னா யாரு, அந்த சார்னா யாரு அப்படின்னு அந்த சாரையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவருக்கே வந்து ஒரு அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு பவர் இருந்திருந்தா இதை வந்து எளிமையா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. ஆனா ஏன் புரிஞ்சுக்கல அப்படின்னா இதையெல்லாம் எப்படியாவது மக்கள்கிட்ட நம்முடைய செல்வாக்கா மாத்தணும் அப்படின்னு பாக்குறாரு. அது அந்த அரசியல் தான் இதுல தெரியுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது வந்து பெண்களுக்கு மீதான அந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் அதாவது திமுகவினுடைய சாதனைகளை வந்து அப்படியே அதுக்கு மேல ஒரு சாணி அடிக்கிற மாதிரி இவர் வந்து ஒரு பொய்யான வாதத்தை தான் வந்து வைக்கிறார். உண்மையிலேயே புள்ளி விவரத்தினுடைய கணக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆனா புள்ளி விவரத்தினுடைய கணக்கையெல்லாம் நேரடியாக மக்கள் கிட்ட தெளிவா சொல்லாம இவரா ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, காவலன்னு ஒரு ஆப் இருக்கு, ஒரு செயலி. அந்த காவலன் அப்படின்ற செயலியை நீங்க உங்களுடைய போன்ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, நீங்க எங்கேயாவது உங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்கு, ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா நீங்க அதை தொட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்க எங்க இருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு பின்னாடி யார் வராங்க, இது எல்லாத்தையும் அந்த செயலி வந்து காட்டி கொடுத்துரும். இந்த செயலியை வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் கல்வி நிலையங்களையும் கொண்டு வந்து சேர்த்த பெருமை வந்து இந்த ஆட்சிக்கு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு ஓரளவு ஒரு விழிப்புணர்வு இருக்கு, என்ன பண்ணணும், பெண்கள் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. இப்போ சமீபத்துல ஒரு இடத்துல ஒரு குழந்தை வந்து காணாம போயிடுச்சு. அவங்க அண்ணன் வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கான். இப்போ இந்த குழந்தைக்கு வந்துட்டு அம்மா போட்டிருந்தது. அம்மா போட்டிருந்தனால அந்த முழுசா இறங்குற வரைக்கும், அந்த தண்ணி ஊத்துற வரைக்கும் குழந்தைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்போ இந்த சூழல்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அம்மா இறங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு தங்கம் போட்டா இறங்கிடும் அப்படின்னு. சரின்னு அவங்க அம்மா தன்னுடைய கழுத்துல இருக்கக்கூடிய தங்க செயினை வந்து போட்டுட்டு வச்சிருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. தீப்பெட்டி தொழிற்சாலை, வீடு கட்டுற வேலை, இந்த மாதிரியான வேலைகள் தான் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். இந்த வேலைகளுக்கு அவங்க போயாச்சு. அப்போ அம்மாவோட அம்மா அந்த குழந்தைய வந்து பார்த்துக்கணும். இந்த சூழல்ல திடீர்னு அந்த குழந்தைய காணோம். என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா அதே ஊர்ல இருக்கிற யாரோ சில பேர் வந்து அந்த குழந்தைய வந்து நாசப்படுத்தி கொன்னுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அந்த குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து தகவல் சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, பத்து ஒன்பது எட்டு, இந்த பத்து ஒன்பது எட்டு என்ன அப்படின்னா சைல்டு ஹெல்ப்லைன். அதுக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணிட்டு தான் அவங்க வராங்க. அப்போ பாருங்க, ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன தொழில் செய்யக்கூடிய, அதாவது ஒரு லேபரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட இந்த மாதிரி எண்கள் இருக்கு, குழந்தைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு எண்கள் இருக்கு, அதுக்கு வந்து நம்ம முதல்ல தகவல் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்றதுக்காக இதை வந்து நான் சொல்றேன். அதுக்காக வந்து எங்கேயுமே நடக்கலையா, இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டை எல்லாம் மூடி மறைக்கிறீங்களா, அப்படி இல்லை. அந்த மாதிரி ஒரு பாதிப்பு மக்களினுடைய மனசு திருந்துற வரைக்கும், இப்படி வந்து நான் குற்றம் செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா, அவனுடைய மனம் திருந்துற வரைக்கும் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதற்கான அவனுடைய மனம் திருந்த வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்னைக்கு நிறைய செயல்பாடுகளை வந்து முன்னெடுத்துட்டு வரோம். அப்போ இந்த சூழல்ல என்னெல்லாம் குழந்தைகளை வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து எந்த நம்பர் கிட்ட பேசணும், எந்த நம்பரை வந்து டயல் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பரவலாக இருக்கு. அதனால இவர் என்ன நினைக்கிறார்னா, எங் என்னுடைய ஆட்சி, நான் வந்து ஆட்சி பண்ணேன் இல்லையா, அதாவது பொம்மை ஆட்சின்னு ஒண்ணு நடந்தது. ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஆமா ஆமா அப்படின்னு நம்ம தஞ்சாவூர்ல தலையாட்டி பொம்மைன்னு பார்ப்போம் இல்லையா, அப்படி ஒரு சூழலை வந்து இவர் தான் அமைச்சு வச்சிருந்தார். ஆனா அதுதான் பொற்கால ஆட்சி அப்படின்ற ஒரு பிம்பத்தை மக்களுக்கு முன்னாடி கட்டமைக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா மக்களுக்கு வந்து மறதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அஞ்சு வருஷம் இப்படி நடந்தது, பத்து வருஷம் இப்படி நடந்தது, அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் வரும்போது அதை மறந்துடுவாங்க, இதை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால மறதியை வந்து தனக்கான ஒரு அறுவடையா எடுத்துக்கிட்டு, என் ஆட்சி எப்படி இருந்தது தெரியுமா, உங்க ஆட்சி தான் தெரியுமே, ஆஹ் மக்கள் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்ட போது கூட நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன அவ்வளவு அறிவாளியான ஒரு முதல்வரை உலகத்திலேயே எங்க தேடினாலும் உங்களால பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரினுடைய ஆட்சியை சிறப்பான ஆட்சின்னு அவரே சொல்லிக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய கேலி கூத்து பாருங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசின் மீது ஏற்றி சொல்லுவது என்பது முழுக்க முழுக்க அரசியல் தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனா எனக்கு என்ன ஒரு பரிதாபம் அப்படின்னு சொன்னா, பத்து தோல்வி எடப்பாடியார், எட்டு தோல்வி எடப்பாடியார் அப்படின்னு இருக்கிற இடத்துல கொஞ்சமாவது அவருக்கு ஏதாவது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க அப்படின்னு மக்களை வந்து கேட்டுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம திராவிட மண்ணை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் என்பதுதான் இந்த நா மண்ணினுடைய ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்க வேண்டும். அதனால குறைந்தபட்சம் எதிர்கட்சியாக கூடிய ஒரு தகுதியையாவது ஒரு தலைமையாவது மக்கள் வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
பார்ப்போம். உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.